ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மார்கழி மாதத்திற்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய மார்கழி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இறைவனுக்குரிய ஒரு மாதமாக திகழ்கிறதுங்க. சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் இந்த தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறந்திருக்கு. இந்த மார்கழி மாதத்துல கிரகங்களினுடைய அமைப்பு, சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி, இவற்றின் காரணமாக கொண்டு மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதங்கள்ல ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது பெருமாளுக்கும் இறை வழிபாட்டிற்கும் உரிய ஒரு மாதமாக திகழ்கிறதுங்க. இந்த மாதத்துல நிறைய பூஜைகள், நிறைய வழிபாடுகள், விரதங்கள், பரிகாரங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. மற்ற கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. முதல் 15 நாட்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை உண்டு பண்ணினாலும் அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது அடுத்த பிற்பகுதி அப்படிங்கிறது ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாம மார்கழி மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி அப்படிங்கிறது புது வருடம், புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 2025வது வருடத்தினுடைய ஜனவரி மாதத்துல முதல் பகுதியாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விளைவுகள் கொஞ்சம் மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தினுடைய இரண்டாவது பகுதியில ஜனவரி மாதம் பிறப்பு, வருடப்பிறப்பு, அது மட்டும் இல்லாம மார்கழி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி, இவை அனைத்தும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்டு ஆங்கில வருடமுடைய பிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறது. அப்படிங்கிறதுனால மார்கழி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதி உங்களுக்கு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது.
அதே சமயம் மார்கழி மாதத்தினுடைய முதல் பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ஜலதோஷம், காய்ச்சல், உடல் வலி, கால் மூட்டு வலி, இது மாதிரியான பிரச்சனைகளை இந்த காலத்துல நீங்க அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால ஆரோக்கியம் ரீதியா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சரியான நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி உடல்ல ஏதேனும் சிறு உடல் உபாதை ஏற்படுகிறது அப்படின்னா உடனுக்குடன் உங்களுடைய மருத்துவரை நீங்க அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்குரிய மாத்திரைகளை, மருந்துகளை உட்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்துல சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்க அதிகமா கோபப்படுவீங்க, அதிகமா டென்ஷன் ஆவீங்க. அதே மாதிரி உத்தியோகம் ரீதியாக சாதகமற்ற நிலையில உங்களுடைய பணியிடச் சூழல் அமைகிறது அப்படிங்கிறதுனால பணியிடத்திலையும் சில பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உயர் அதிகாரிகள் மத்தியில சண்டை சச்சரவு ஏற்படலாம். சக பணியாளர்கள் மத்தியில உங்களுக்கு வாக்குவாதங்கள் உருவாகலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது டென்ஷன், கோபம், தலைவலி இது மாதிரி உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். இதன் காரணமாகவே உங்களுக்கு பெரும்பாலும் உடல் நலம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருப்பது அவசியம். யார்கிட்டயும் வாக்குவாதத்திலேயோ வீண் பிரச்சனைகள்லையோ தலையிட வேண்டாம். எல்லா விஷயத்திலையும் நிதானமாக இருங்க. யாருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்கள் விஷயத்துல குறிப்பாக மூக்க நுழைக்காதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த காலம் உங்களுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய, பிரச்சனைகள் ஏற்படாத வண்ணம் இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்க வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியை நீங்க இழக்க வேண்டியதாக இருக்கும். அதன் காரணமா டென்ஷன், முன்கோபம் அதிகரிக்கலாம். இதன் காரணமாக உங்களுக்கு ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படலாம். அதன் காரணமா மற்றொரு புறம் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஒரு சின்ன விஷயம் நீங்க பண்றதுனால இத்தனை விஷயங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு சங்கிலி தொடர் போல இவ்வளவு விஷயங்களை நீங்க அனுபவித்தாக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருங்க. யாருடைய விஷயத்திலையும் மூக்க நுழைக்க வேண்டாம். யாருக்கும் எந்தவித ஆலோசனைகளையும் மேற்கொள்ள வேண்டாம். உங்களுடைய கருத்துக்களையும் நீங்க வெளியில பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். அதே மாதிரி மற்றவர்களுடைய பிரச்சனையில தலையிட்டு கொள்ள வேண்டாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வியாபாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உங்களுக்கான விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதாவது வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகளினுடைய தொல்லைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எதிரிகளினுடைய சூழ்ச்சிக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக சில பல நஷ்டங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வாழ்க்கையில் போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. வியாபாரம் தொழில் ரீதியாக முக்கிய முடிவுகளை எடுக்கிறீங்க, இல்லை புதிதான ஒரு முயற்சியில் ஈடுபடுறீங்க, இல்லை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது தற்போதைக்கு இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம், இல்லை மறுபுறம் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கலாம். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. பெரியவர்களுடைய ஆலோசனைகளை மேற்கொள்ளுங்க. வல்லுநர்களினுடைய ஆலோசனைகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உத்தியோகம் தொடர்பாகவும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளோ, ப்ரமோஷன், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். இதற்கு முன்னாடி காலம் வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் எல்லாமே கிடைக்க வாய்ப்பு கூடுதலாகவே இருக்க பெற்றது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இருந்து எல்லாமே இழுபறியாகும், காலதாமதமாகும், அதில் ஏதேனும் ஒரு சிக்கல்கள் உருவாகும், மூன்றாவது நபரினுடைய இடையூறுகள் உருவாகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மார்கழி மாதத்துல அடிக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதனால கொஞ்சம் கவனமா இருப்பது அவசியம். உத்தியோகம் ரீதியாக நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் அப்படின்னு வரும்போது, அதாவது பெண்கள் அப்படின்னு வரும்பொழுது பெண்களுக்கு இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை உருவாக்கும். பெண்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே ஒரு அவசர முடிவுகளை எடுப்பீங்க. இந்த அவசர முடிவு உங்களுக்கு பல விதத்துல தொல்லைகளை ஏற்படுத்தும். பிரச்சனைகளை உங்களுக்கு தெரியாம உங்களுக்கு நீங்களே பிரச்சனைகளை உருவாக்கிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அதனால அவசர முடிவுகளை பெண்கள் எடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. யாருக்கிட்டையும் யாரை பற்றியும் புறம் பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் புறம் பேசுவதன் காரணமாக நீங்க யாரை பத்தி யார்கிட்ட புறம் பேசினாலும் அவங்க அவர்களிடத்துல சொல்லி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. இதனாலையும் உங்களுக்கு மற்றொரு ஒரு மறைமுகமான தொல்லைகள், பிரச்சனைகள் எழலாம். அது குடும்பமாகட்டும், உத்தியோகமாகட்டும், தொழில் பண்ணுற இடம், வியாபாரம், இல்லைன்னா சகப்பணியாளர்கள், இல்லை நட்பு வட்டாரம், இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் உஷாரா இருங்க. மொத்தத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் பிரச்சனைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் உஷாராக இருக்கணும். யார்கிட்டையும் யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இந்த காலம் சுபமாக அமையப்பெறும்.